லக்னாதிபதி அந்த 6, 8, 12 மறைஞ்சிருந்தாலும் கூட சில பேர் செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணங்கிறத சில விஷயத்தை உணர்வுபூர்வமாக அனுபவ ரீதியாக பார்க்கலாங்க. உதாரணமாக பாருங்கள், செவ்வாய், குரு, சந்திரன், சூரியன் இந்த 4 கிரகங்களை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு நன்மை தரக்கூடிய வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக சொல்லி ஒரு அணியாக பிரித்து வச்சிருக்கிறாங்க. சூரியன் வெளிச்சம், சந்திரன் வெளிச்சம், செவ்வாய் நெருப்புக்கோள், குருவை பொறுத்த வரைக்கும் பெருத்து கிரகம், வாயு கிரகம். இந்த 3 பேர்த்தோடைய கதிர்வீச்சையும் வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய வெளிச்சமான கிரகம். அப்போ இந்த 4 கிரகங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அணியாக சொல்லியிருக்கிறதுனால ஒரு மனிதனோட ஜாதகத்தில் லக்னாதிபதி 6, 8, 12 மறையக்கூடாதுங்கிறது பொது விதி. லக்னத்தை பொறுத்த வரைக்கும் வலுவாக இருந்து லக்னாதிபதி 6, 8, 12 மறைஞ்சிருந்தாலும் கூட அந்த 6, 8, 12ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் ஆட்சியாகவோ உச்சமாகவோ அதிநட்பு வீடாக இருந்துச்சுன்னா அது மறைவிடம்னு எடுத்துக்கூடாது. ஜோதிட சாஸ்திரமே ஒரு விதி சொல்லியிருக்காங்க, நூற்றுக்கணக்கான விதி விலக்குகளும் சொல்லியிருப்பாங்க. அதையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் ஜோதிட சாஸ்திரம் உங்களுக்கு பிடிபடும். சனி ஒரு இருள் கிரகம், புதன் ஆணும் அல்லாத பெண்ணும் அல்லாத பச்சோந்தி கிரகம். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 4 செவத்துக்கள் சுகத்தை கொடுக்கறனாலே உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சுகத்தை கொடுத்து மனிதனை பொறுத்த வரைக்கும் மெஞ்ஞானத்துக்கு போக விடாமல் அஞ்ஞானத்தில் இருளுக்குள்ளே தள்ளுறதுனால அது இருள் கிரகமாக சொல்லப்பட்டிருக்குது. ராகு பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய கதிர்வீச்சையும் சந்திரனுடைய கதிர்வீச்சையும் மறைக்கக்கூடிய கிரகண தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய இருள் கிரகம். அப்போ இந்த 4 கிரகங்களை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு ஆகாத கிரகம்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. மேசம் தொட்ட 12 லக்னங்களுக்கும் லக்னாதிபதி 6, 8, 12 மறைஞ்சா நல்லதா கெட்டதாங்கிறத பார்க்கலாங்க. மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னா 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் மறைவுஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த மேச லக்னத்து அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்தால் மட்டுமே கடுமையான மறைவு அப்படின்னு எடுத்துக்கங்க. 8ஆம் இடத்துல தன்னோட வீட்டில் ஆட்சியாக இருக்கிறதுனாலையும் 12வது வீட்டில் குருங்கிற அதி நட்பு வீட்டில் அவர் இருக்கிறதுனாலையும் எந்த ரூபத்திலையும் லக்னாதிபதி 8, 12 மறையக்கூடிய வாய்ப்பு மேச லக்னத்திற்கு கிடையாது. ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு லக்னாதிபதி சுக்கிரனாக இருந்து அந்த சுக்கிரன் 6ஆம் இடத்துல ஆட்சி பலத்தை அடையிறதுனாலையும் 8ஆம் இடத்துல குருவோட வீட்டில் சமபலத்தை அடையிறதுனாலையும் 12ஆம் இடம் அவருக்கு மறைவிடம் இல்லாததுனாலையும் அவரை பொறுத்த வரைக்கும் 6, 8, 12 இருந்தாலும் கூட ரிஷப லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி மறைஞ்சிட்டான்னு எடுத்துக்கூடாது. ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருந்தால் மட்டுமே தவறு, கடும் மறைவு. 8ஆம் இடத்துல குருவோட வீடாக இருக்கிறனால இருந்தாலும் கூட பாதிக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக கிடையாது. மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கீங்கன்னா உங்களோட லக்னாதிபதி புதன், அவரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடம் செவ்வாயோட வீட்டில் இருந்தால் மட்டுமே மறைவுன்னு எடுத்துங்க. 8ஆம் இடம் சனியோட வீடாக இருக்கிறனாலையும் 12ஆம் இடம் சுக்கிரனோட வீடாக இருக்கிறனாலையும் இந்த 2 கிரகங்களை பொறுத்த வரைக்கும் தனக்கு அதிநட்பு கிரகமாக வர ஒரு காரணத்தினால அவரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்தால் மட்டுமே மிதுன லக்னத்திற்கு மறைவுன்னு எடுத்துங்க. 8ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துலையோ சனியோட வீட்டிலேயோ சுக்கிரன் வீட்டிலேயோ புதன் இருந்தால் அதை மறைவு ஸ்தானமாக எடுத்துக்காதீங்க.